Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு சுவையான சாம்பார் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இது நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. என் என் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த வகை எண்ணெயானாலும் உங்களுக்கு விருப்பமான சமையல் எண்ணெய் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கடுகு, வெந்தயம், உளுத்தம் பருப்பு, சீரகம் இது நாலும் பொரிய விட்டதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயத்தை வந்து நாம் மெல்லிசாக வெட்டி இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே தக்காளியையும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் வெட்டாமல் கொஞ்சம் பாக்ஸ் மாதிரி வெங்காயத்தை வெட்டுங்க. அப்போ சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையும் நாம் எண்ணெயில் கொஞ்சம் ஓரளவு வதங்க விட்டதுக்கு பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு பிறகு தக்காளி ஒரு சின்ன தக்கா சின்ன கத்தரிக்காய் சின்ன கத்தரிக்காய் ஒரு ரெண்டு கத்தரிக்காய் மாதிரி நான் இதில் சேர்த்துருக்கிறேன். அது போக சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் நீங்கள் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முருங்கைக்காவும் சுரக்காவும் கேரட்டும் இதோட சேர்த்துருக்கிறேன். அது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் விருப்பமான மாதிரி பீன்ஸ் அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து சுரக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் பிடிக்குங்கிறதுனால நாங்கள் இதை சேர்த்துருக்கிறேன். அது கூட மஞ்சள் தூளும் உப்பு தூளும் போட்டு இதை முதல்ல நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுருவோம். ஏன்னா டக்குன்னு பாத்திரத்தில் பிடிக்க பார்க்கும். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு இதை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட மிளகாய் தூள் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வேக விடணும். இப்போ நான் உருளைக்கிழங்கு ஒன்றும் இதில் சேர்த்துருக்கிறேன். சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு நல்லா கொஞ்சம் அவிய விடுவோம். அதாவது கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு நல்லா இருக்கும். இப்போ இதை நீங்கள் நல்லா மூடி போட்டுட்டு வேக விடுங்க. இப்போ நீங்கள் மூடியை திறந்து பார்த்ததுக்கு பிறகு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள். அப்படி குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாட்டி நீங்கள் சாதாரண வீட்டு மிளகாய்த்தூளோட கொஞ்சம் மசாலா தூள் மாதிரி சேர்த்துக்குங்க. அந்த மசாலா தூள் லைட்டாக போட்டிங்கன்னா கால் டீஸ்பூன் மாதிரி போட்டால் அது ஒரு நல்ல ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த வெஜிடபிள்ஸ் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருவோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு துவரம் பருப்பு சரி, அல்லது மைசூர் பருப்பு அல்லது பாசி பருப்பு, அதை நீங்கள் குக்கரில் ரெண்டு மூணு விசிலுக்கு மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் சரி, மூணு விசில் சரி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் இதில் நல்லா ஊற்றிட்டு இதை வந்து நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இதை முதல்ல மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு வேக விடணும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு இதில் தேவையான அளவு உப்பு பா உப்பு பார்த்துக்கோங்க. புளி கொஞ்சம் புளி கரைசல் தேவைன்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து புளி கரைசல் எப்பயும் ஊற்ற மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா துவரம் பருப்பு போட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் புளி கரைசல் ஊற்றுனா தான் டேஸ்டியாக இருக்கும். பாசிப்பருப்பு அல்லது மைசூர் பருப்புக்கு புளி கரைசல் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து சாம்பார் இந்த நேரத்தில் ரெடி ஆயிருக்கு. நீங்கள் இந்த சாம்பாரில் இட்லி, தோசை, சோறுக்கு கூட நீங்கள் இதை சாப்பிடலாம். எப்படி இருக்கும்னு நீங்கள் கண்டிப்பாக அந்த சாம்பார் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ரொம்பவே டேஸ்டியான சாம்பார் ரெசிபி. சாம்பார் பொடி இருந்தால் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் பொடி இல்லாட்டி நீங்கள் மிளகாய்த்தூள் மசாலா தூளே போதும். பாருங்கள், எவ்வளோ டேஸ்டியான சுவையான சாம்பார் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு எப்பயுமே சாம்பாருக்கு போட்டு செய்யும் பொழுது அதுவுமே ஒரு வித்தியாசமான டேஸ்டி டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நான் அதில் பெருங்காயத்தூளை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிடங்களுக்கு சாம்பாரை மூடி வச்சுட்டு வேக வச்சு எடுத்த சுவையான சாம்பார் ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு சேன் என்னோடய சேனலை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you friends. பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி கடை சாம்பார் மாதிரியே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக கடையில் கொடுக்குற சாம்பார் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.